நம்ம எஸ்ப்ரோமேக்ஸில் நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. அங்கே பாருங்கள், 145 டேரக்ட் ரெஃபரல் நான் மட்டுமே கொடுத்துருக்கேன். அதன் மூலிமா 1560 ரூபா சீலிங் வந்து அது வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டீம் வந்து என்னோடய டீமில் வந்து பார்த்திங்கன்னா 942 பேர் வந்து வந்திருக்காங்க. அதன் மூலிமா 946 ரூபா வந்து நமக்கு கிரெடிட் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ மொத்தமாக ஓவராலாக நம்ம சீலிங் பார்த்திங்கன்னா 2500 ரூபா. ஸோ நான் வந்து பிளான் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா பிளானில் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9950 ரூபா வந்து நான் அப்கிரேட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்போது நமக்கு வந்து 2500 ரூபா வந்து கிடைக்கணும். ஸோ இன்னும் கொஞ்சம் அப்டேஷன் வந்து பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த 9950 பிளானில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் நடந்துகிட்டே இருந்தது. லாஸ்ட்டாக வந்து 2250 தான் சீலிங் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 9950 ரூபா பிளானில் 5000 ரூபா வரைக்கும் சீலிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே என்ன அப்டேட் ஆகாமல் இருக்குது சாஃப்ட்வேரில், அது கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 9950 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணால் டெய்லி செல்ஃபாகவே நம்ம 150 ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ அதை தவிர்த்து நம்ம வந்து சீலிங் வந்து 5000 ரூபா வரைக்கும் ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? இப்போ 2500 ரூபா என்னோடய சீலிங், ஒன் டே சீலிங் 2506 ரூபா. இப்போ எனக்கு ஆட் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் 2250 ரூபா வந்து ஆட் ஆகும். ஸோ இந்த அப்டேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா 5000 ரூபா சீலிங்காக மாறிடும். அதுக்கப்புறம் நான் வந்து எவ்வளோ சீலிங் வந்திருக்கோ அது வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அட்டகாசமாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. நமக்கு கேட்கறதெல்லாம் வந்து நமக்கு எம்டி சார் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு போனாலுமே பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. லேட்டாக வந்தாலுமே நமக்கு வந்து பேமெண்ட்லாம் கரெக்டாக வந்துட்டுருக்கு. அதுதான் முக்கியம் நமக்கு. சரிங்களா? ஸோ பேமெண்ட் போட இப்போதைக்கு கரண்ட்டில் வந்து 10 நாள் ஆகுதுங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து 10 நாள் ஆகுது. விட்ரா கொடுத்தா வந்து 10 நாள் கழிச்சு தான் நமக்கு பேமெண்ட்டு வந்து வருது. அந்த இஷ்யூ வந்து பேங்கிங் சைடில் அந்த இஷ்யூ இருக்குது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் மார்ச் மாதத்துக்குள்ளே சரி பண்ணிட்டா நல்லாயிருக்கும். எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனிக்கு வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா டைமுக்கு வந்து ஒரு 4 நாளில் எதிர்பார்க்குறாங்க. விட்ரா கொடுத்தா ஒரு 4 டேஸில் வந்து வர மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஸ்பாட்லேயே வந்துச்சுன்னா கூட அது நல்லதுன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஸோ மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை நம்ம பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கம்பெனி வேறு லெவலில் ஃபார்ம் ஆகும். ஸோ இது எஸ்ப்ரோமேக்ஸ் கம்பெனிக்கு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ விட்ரா மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நமக்கு மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் டீம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஓகே. ஸோ நம்ம வந்து நம்ம சீலிங் டேஷ்போர்டில் வந்து காமிச்சோம். இது வரைக்கும் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், 45,592 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் விட்ரா எடுத்தது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 9,000 ரூபா வரைக்கும் விட்ரா வந்திருக்கு. இது வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இந்த விட்ரா வந்ததுன்னா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். நான் இது வரைக்கும் எத்தனை விட்ரா எடுத்திருக்கேன் கம்பெனியில், அந்த பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதை வந்து இங்கே காட்டுங்க. இங்கே ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் போனோம் அப்படின்னா வாலெட்டுன்ற ஆப்ஷனில் போனோம் அப்படின்னா விட்ரா ஹிஸ்ட்ரி. ஸோ இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா விட்ரா ஹிஸ்ட்ரியில் நமக்கு எல்லாமே காட்டும்.
ஃபஸ்ட்டு விட்ரா 600 ரூவா கொடுத்தேன். ஓகேவா? ஸோ 600 ரூவா கொடுத்தேன். அந்த எல்லாமே போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். 1 2 3 4 5 5 க்ரீன் கலர் பார்த்தி இருக்குது பார்த்தீங்களா? இந்த க்ரீன் கலர் கம்ப்ளீட்டாக வந்துச்சுன்னா நமக்கு அமௌண்ட் வந்துச்சுன்னு அர்த்தங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நாளைக்கு ஒரு வீடியோ தெளிவாக விட்ரா ப்ரூஃபும் தனியாக, என்னோடய விட்ரா ப்ரூஃபும் தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த இதை வந்து பார்த்து நீங்கள் அந்த அமௌண்ட்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து பொய்லாம் சொல்கிறது கிடையாதுங்க, உண்மை தான் சொல்லுவோம். நல்ல கம்பெனிகள் மட்டும் தான் மக்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுவோம் நம்ம சேனலில். ஓகேங்களா? ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லிடுவோம் முதல்லயே. ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து எல்லா பிஸ்னஸும் சரி, நம்ம சொந்த தொழில் பண்ணால் எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணணும். லாப நஷ்டங்களை தான் ஏற்றுக்கணும். அந்த மனப்பக்குவம் வந்து பண்ணணும். நம்ம வந்து லட்சங்களை தான் பண்ணுறதும் நாங்கள் சொல்லவே மாட்டோம். சரிங்களா? அதாவது நம்ம எந்த எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணால் நமக்கு வந்து அது ஹிட் ஆச்சு அப்படின்னா நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இது. சரிங்களா? ஸோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஆன்லைன் பிஸ்னஸை நல்ல கம்பெனியாக பார்த்து எடுத்து பண்ணோம் அப்படின்னா அந்த கான்செப்ட் ஹிட் ஆச்சு அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் வருமானங்கள் கொட்டும். நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை மட்டுமே தாங்க மக்கள் சம்பாதிக்க முடியும். எந்த வித கார்பரேட் கம்பெனிலையும் நம்ம சம்பாதிக்க முடியாது. லைஃப் முழுக்க இஎம்ஐ கட்டவே சரியாக போயிடும். அந்த கம்பெனி ஒர்க் பண்ண நான் 7 வருஷமாக ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணியிருந்தேன். இஎம்ஐ கட்ட கடன் அடைக்கவே வந்து வாழ்க்கை ஓடி போச்சு. சொந்தமாக அதுவுமே வந்து வாங்க முடியல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு கம்பெனி கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்தேன், அதை ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தது. மறுபடியும் அதிலே ஒரு ட்ராபேக்கு. ஸோ மறுபடியும் இப்போ வந்து எஸ்ப்ரோ மேக்ஸ் வந்து வந்திருக்கேன். ஓகேங்களா? எஸ்ப்ரோ மேக்ஸ் கம்பெனி இது வரைக்கும் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 5 விட்ரா வந்திருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். 4600, 5 6 7 8, இப்போ கிட்டத்தட்ட வந்து 10,000 ரூபா பக்கமாக வந்து வந்துருச்சு. நான் கால்குலேட் பண்ணி நாளைக்கு ஒரு வீடியோ தெளிவாக போடுறேன். சரிங்களா? ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் துறை மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல லைஃப்பை கொடுக்கும் அப்படின்றத கான்ஃபிடென்ட்டாக வந்து இருங்க. சரிங்களா? ஆனால் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். அவங்கவுங்க வந்து சம்பாதிக்கிறதா ஓடிட்டு இருக்காங்க. நாங்களும் அதே மாதிரி தான். நல்ல நிறுவனங்கள் கண்டிப்பாக நல்ல இதாக கொடுக்கும். ஸோ கம்பெனியோட வேலை விட்ரா கொடுக்குறது, கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சென்ட் பண்ணுறது, எந்த ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா சால்வ் பண்ணி கொடுக்குறது. ஸோ டீம் மேக் பண்ணுறதெல்லாம் மக்கள் பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மக்கள் பார்த்துப்பாங்க. பிஸ்னஸ் பிளான் ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் மக்கள் பார்த்துப்பாங்க. கம்பெனி பண்ண வேலையை சரியாக பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா மக்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துப்பாங்க. க்ரோத் பண்ணுறதுக்குண்டான வேலைகளை பார்த்துப்பாங்க. சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. நாங்கள்லாம் பயன்படுத்திட்டோம், எஸ்ப்ரோ மேக்ஸ் கம்பெனி பயன்படுத்திட்டோம். நீங்களும் வந்து பயன்படுத்திக்கோங்க. அட்டகாசமான வருமானங்கள் காத்துட்ருக்கு எல்லாத்துக்குமே. யூஸ் பண்ணிக்கோங்க. வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. நிறைய மக்கள் ஜாயின் பண்ணிட்டு வராங்க. இங்கேயே பார்த்துருப்பீங்க, 145 டேரக்ட் ரெஃபர் வந்து வந்திருக்கு. அது மூலிமா டீமில் வந்து என்னோடய டீம்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 நெருங்க போகுது. 942 பேர் வந்து வந்துட்டாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எப்போது ஜாயின் பண்ண போகிறீங்க உங்கள் கையில் தான் இருக்குது. சம்பாதிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சொந்த தொழில் நம்ம பண்ணால் கூட அதிகமாக வந்து வருமானம் எடுக்க முடியுமான்னு தெரியாது. ஆனால் ஆன்லைன் பிஸ்னஸில் நல்ல நிறுவனங்கள் கிடைச்சா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நல்ல நிறுவனங்கள் கிடைச்சா கண்டிப்பாக லட்சங்களை சம்பாதிக்கலாம். ஸோ முடிவு உங்கள் கையில். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நல்ல நல்ல பிஸ்னஸ் பிளான் பற்றிலாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.